வணக்கம். எல்லாரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ? நாங்களும் சுகமாக இருக்கிறோம். குளிர்றானே. ஓகே, நான் இன்றைக்கு லெமன் சாதம் செய்ய போகிறேன். அதுக்கு கருகப்பில்லை, சித்த மிளகாய் நாலு, ஒரு லெமன் எடுத்து வச்சுருக்கிறேன். என்ன டியூப்லேயும் இருக்குது. இது காணாட்டி பார்த்து விடலாம். ஒன்று எடுத்து வச்சுக்கிறேன். இல்லை புளி வராது சில நேரம், அது பார்த்து போடலாம். மற்ற பொட்டுக்கடலை நம்மளாக இவ்வளவும் காணும் சேர்த்து செய்கிறதுக்கு நான் எக்ஸ்ட்ராவாக கஜு புடம்ஸும் போட்டு செய்ய போகிறேன். பிள்ளைகளுக்கு கொஞ்சம் பிடிக்கும். தைப்பொங்கலுக்கு பண்ணது கிடந்தது, அப்போ கையோட போட்டு செய்வோம்ன்ட்டு எடுத்து வச்சு கிடக்கு. மற்றது மஞ்சள், கடுகு, இவ்வளோ தான் தேவை. விரும்பினா நீங்கள் காஜு புடம் போடாமலும் செய்து சாப்பிடுங்க, நல்லா இருக்கும். அதுக்கு பசுமதி அரிசி போட்டு வச்சிருக்கிறேன். முக்கால் பதத்தில் எடுங்கோ, கரைய விடக்கூடாது. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரத்தால் ஆற விடுவேன். ஆற விட்டுட்டு காட்டுறேன். செய்யக்க பாருங்க, சூப்பராக இருக்கும் லெமன் சாதம். அதுக்கு நான் கத்தரிக்காய் பொரித்து தக்காளி பழம் போட்டு குழம்பும் ரெடி பண்ணிட்டேன். அப்பளம் நான் பொறிக்கிட்டு இன்றைய மதிய சாப்பாடு இதான் விட்டேன். தொடர்ந்து பாருங்கோ. நான் பட்டரில் கஜு புடம்ஸை போட்டு எடுக்க வந்துட்டேன். நல்லா இருக்கும், நல்ல வாசமாகவும் இருக்கும். நெய் இல்லை என்கிட்ட, அப்போ பட்டர் தான் கிடந்தது. கஜுவையும் புடம்ஸையும் ஒண்டா போட்டு பொரிச்சு எடுத்துட்டு செய்ய நல்லா இருக்கும். கஜு புடம்ஸை பட்டர் நெய்யில் போட்டு வதக்கி பொரிச்செடுத்தால் சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். என்னட்ட நெய் இல்லை, பட்டர் கிடந்தது கேக்குக்கு பண்ணது. அப்போ பட்டர் மாதிரி என்ன என்னென்றாலும் இங்கே கிடக்க அப்போ இதை போட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் போட்டு லைட்டாக கொஞ்சம் கஜு புளம் பொரிஞ்சால் காணும். அது பிறகு நான் பொரிச்சு எடுத்துட்டு காட்டுறேன். பொரிச்சு எடுத்துட்டு செய்யக்க பார்க்கலாம். இங்கே கத்தரிக்காய் பொரிச்சு தக்காளி பழம் போட்டு குழம்பு ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. லெமன் சாதத்துக்கு கொஞ்சம் வெந்தயம் போட்டு கொஞ்சம் தண்ணி கறியாக தான் வைக்கணும், நல்லா இருக்கும். நான் இது பொரிச்சுட்டு காட்டுறேன். எண்ணெய் விட்டு கடுகு போட்டாச்சு பாருங்கோ. கொஞ்சம் கடுகு வெடிக்க விட்டு கொஞ்சம் வெடிக்கணும். ஓகே, கடுகு வெடிக்க துவங்கிட்டு இனி கருவேப்பிள்ளையை போடலாம். அடுப்பை மெல்லிய சூட்டில் வையுங்க. டக்காண்டு கூட்டி விட்டால் பச்சை மிளகாய் கருகிடும். பொட்டு கடலை போடுவோம். மஞ்சளும் போடலாம். நான் உப்பு சோத்துக்கு போட்டுட்டேன். அரிசி போடைக்கு உப்பு போட்டுட்டேன். வளமையாக சோத்துக்கு போட்டோம் நாங்கள்லானே, இந்த கொஞ்சம் கூட போட்டு ஆற விட்டுட்டேன், காட்டுறேன். இனி அதை அதுக்கு மிக்ஸ் பண்ண போகிறேன். இப்படி எண்ணெயோடையே மிக்ஸ் பண்ண போகிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். அடுப்பை நிப்பாட்டிட்டு மிக்ஸ் பண்ண போகிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். நான் அரிசி போடைக்கே உப்பு போட்டு விட்டேன். நான் கொஞ்சம் எண்ணெயும் விட்டேன். நான் கஜு புலன்ஸ் பொரித்து போட்டுட்டேன் பாருங்க. எண்ணெயும் கொஞ்சம் விட்டு உப்பும் விட்டது. முக்கால் பாத்தில் எடுத்துக்கிற கரையை வடியில் பாருங்க, தனித்தனியாக இருக்குது சோறு. கரைஞ்சால் ஒரு மாதிரி இருக்கும். கஜு புலன்ஸ் போட்டு பொரித்து கிண்டுறேன். கிண்டிட்டு என்னோட ஒரு லெமன் இருந்துச்சு, எனக்கு இந்த ஜூஸ் காணும். இனி நாங்கள் பொட்டுக்கடலை இது பொரிச்ச நாங்கள் தானே, இதை இதுக்கு போட்டு கிண்டுவோம். கொஞ்சம் எண்ணெய் தான் கிடந்தது, அப்படியே போட்டு கிண்டுறேன். கணக்கு எண்ணெய் சேர்க்கக்கூடாது, உடம்பு கூடாது தானே. இனி வடிவாக அடுப்பை நல்ல வடிவாக மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு லெமன் ஜூஸையும் விட புளிஞ்சு எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு ஜ லெமன் தான்.
ஒரு லெமன் தான் வடியாக மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்க. சூப்பராக இருக்கும் பாருங்க. எப்படி இருக்குது லெமன் சாதம்? வடிவாக கிண்டணும், அப்போ தான் மஞ்சள் சோத்தில் சேரும். கொஞ்சம் நேரம் அதான் கிண்டினான். காஜு புலன்ஸ் போட்டால் தானே நல்லா இருக்குது. என்னடா நான் ஒரு கொண்டாட்டத்துக்கு போன நேரம் லெமன் சாப்பிடு லெமன் சாதம் சாப்பிட்டேன் நான். அதுக்கு காஜு புலம்ஸ் எல்லாம் கடி விட்டது. அப்போ அப்படியும் செய்யலாமா வந்து எனக்கு அண்டையே தான் தெரியும். அதுலேருந்து அப்புறம் நானும் செய்கிறது நல்லா தான் இருக்குது. செத்த மிளகாய், காஜு புலன்ஸ், பொட்டுக்கடலை எல்லாம் சேர்ந்து கடி வடைக்க ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டை தரும். காஜு புலன்ஸ் பொடிக்காட்டி நீங்கள் அதை போடாமல் விடுங்க, பொட்டுக்கடலை போட்டு செய்யுங்க. அது உங்கள் உங்களோட விருப்பங்கள். ஆனால் காஜு புலன்ஸ் உடம்புக்கு ஆரோக்கியம் தானே, உங்களோட விருப்பம். எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் கத்தரிக்காய் குழம்பு அப்பளமெல்லாம் பொரிச்சிருக்குது காட்டுறேன். அப்பளம் மிளகாய் பொரித்து வச்சு கிடக்குது. இலக போதும். அது பேக்கில் இன்னும் போட்டு கட்டையில் கட்டி வைக்கணும். குளிரான டக்குன்னு இலகிடும். லெமன் சாதம். அடுத்தது கத்தரிக்காயும் தக்காளி பழம் போட்டு குழம்பு செய்தேன் நான். கொஞ்சம் தண்ணி தன்மை வேணும் தானே, பிரட்டை கறி இல்லாமல். என்னென்னா லெமன் சாதத்துக்கு கொஞ்சம் தண்ணி தன்மையாக இருந்தால் தான் குழைச்சி சாப்பிட நல்லா இருக்கும். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இப்படி இருக்குன்னு செய்து சாப்பிட்டு எனக்கு எழுதி விடுங்கோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.